ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி மார்கழி நாலாவது நாளுங்க. இன்றைக்கி ரெசிபி என்னென்னு பார்க்கலாமாங்க. இன்றைக்கி மசால் தோசை. அதுக்கு தேவையான பொருட்கள் பூண்டு சட்னி அரைச்சி ரெடி பண்ணிக்கிட்டேன். சைடிஷ் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, வெறும் தேங்காய் மட்டும் போட்டு அரைச்சது, பொட்டுக்கடலை இல்லாமல் காரம் கொஞ்சம் கம்மியாக வச்சது. இப்போ நல்லா தோசையை மெலிசாக ஊற்றிக்கலாங்க. அரைச்சி வச்சிருந்த பூண்டு சட்னி மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. கொஞ்சமான வெங்காயம், கொத்தமல்லி தழை தூவி நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி நல்லா முருகலாக வேக வச்சு முக்கோண ஷேப்பில் மடித்து எடுத்தோம் அப்படின்னா மசால் தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. சாப்பிட ரொம்பவே டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்தது. சைடிஷ் தேங்காய் சட்னியோடு சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி காலை டிஃபன் இதுதாங்க. இப்போ இது நம்ம கடையில் வாங்க போனோம் அப்படின்னா எழுபது எண்பது ரூபா சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிடும்போது அதை விடவே இந்த டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்க்கும்போது அந்த தோசையினுடைய டேஸ்ட்டே வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.